வணக்கம் நேர்களே. பதினாறாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புதன்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, உங்களின் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாள் என்பதை உணருங்கள். போட்ட திட்டங்களை செம்மையாக செயல்படுத்துங்கள். வரும் தடைகளை எண்ணி கவலைப்படாதீர்கள். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் நிச்சயம் வெற்றி பெறும். இடபராசி நேர்களே, எதிர்பாராத காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். புதிய முயற்சிகள் கைகூடும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். திடீர் பிரயாணங்களால் நன்மைகள் உண்டு. மிதுனராசி நேர்களே, மனசோர்வு அகன்று குதூகலத்துடன் செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். தன்னம்பிக்கை தேவை. சிறு சிறு பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து விடாதீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். கடகராசி நேர்களே, எதிர்பாராத வெற்றிகள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். உங்கள் சொந்த முயற்சியை வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். பிறர் விடயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை பயக்கும். சிம்மராசி நேர்களே, குதூகலம் அதிகரிக்கக்கூடிய நாள். திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் அமையும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய தொழில் வாய்ப்புக்கான சூழல் உருவாகும். தன்னம்பிக்கை தேவை. தைரியமாக செயலாற்றுங்கள். கன்னிராசி நேர்களே, புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களின் தனிப்பட்ட திறமைகள் வெளிப்படும். நீண்ட ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் அமையும். எதிர்பாராத உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். துளாராசி நேர்களே, மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்களிடத்தில் அன்பும் பாசமும் உருவாகும். உங்களை பற்றி இருந்த தப்பான அபிப்பிராயங்கள் மறைந்து மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். எனினும் எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். விருச்சிக ராசி நேர்களே, மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய சூழல் அமையும். குடும்பத்தில் இருந்த கசப்புணர்வுகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். இரவு பயணங்களின் போது அவதானம் தேவை. தனுசு ராசி நேர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பிடிவாதத்தை தவிர்த்து விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மை பயக்கும் நல்ல நாளாக அமையும். மகர ராசி நேர்களே, அதிர்ஷ்டம் கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். தடைகள் விலகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்வதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. கும்பராசி நேர்களே, மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தொழில் ரீதியில் பல யுக்திகளை கையாள்வீர்கள். பெரியோரால் பாராட்ட பெறுவீர்கள். தக்க சமயத்தில் தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழல் அமையும். மீனராசி நேர்களே, உங்கள் கனவுகளை நனவாக்கலாம். தைரியமாக செயலாற்றுங்கள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து முடிவுகள் எடுங்கள். வெற்றி உங்கள் பக்கம்.